கள்ளக்குறிச்சி கனியாமூர் தனியார் மெட்ரிக் பள்ளியில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மாணவியின் மரணம், ஜூலை பதிமூன்று. இந்த தேதியை வந்து மறக்க முடியாது. அதன் தொடர்ச்சியாக ஆஹ் பல நபர்கள் வந்து தற்கொலைன்னு சொன்னாங்க, கொலைன்னு சொன்னாங்க. ஆஹ் இதை அடுத்து நாமும் அந்த பர்டிகுலர் டேட் ஜூலை பதிமூணு அன்னைக்கு மதிய நேரத்துல வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது. ஆஹ் செல்வி, ஆஹ் அந்த மாணவியின் அம்மா வந்து யூடியூப்ல அழுது புலம்பி கொண்டிருந்த அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கும் இது உண்மையா இருக்குமோ, அந்த பெண்ணை வந்து இவர்கள் சொன்ன மாதிரி கொலை செய்து விட்டார்களோ, பாலியல் துன்புறுத்தல் செய்து கொலை செய்து விட்டார்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அந்த பள்ளி மேல கடும் கோபம். அதெல்லாம் தொடர்ந்து அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல சம்பவங்கள் நடந்துச்சு. பல நபர்கள் வந்து தற்கொலைன்னு சொன்னாங்க, காதல் விவகாரம், பல நபர்கள் வந்து கொலைன்னு சொன்னாங்க. ஆஹ் அந்த ஹாஸ்டல்ல நடந்த மர்மமான விஷயங்கள், அந்த மாணவியின் மரண மரணத்துல நடந்த மர்மமான விஷயங்கள், இதை தொடர்ந்து போஸ்ட்மார்ட்டம், இதெல்லாம் தொடர்ந்து சமீபத்துல வந்து ஒரு பதிவை பார்க்க நேர்ந்துச்சு. என்னன்னா, கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு சம்பவம், அதே ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது இந்த ஆஹ் கள்ளக்குறிச்சி ஆஹ் நிகழ்விலையும் இந்த கோயம்புத்தூர் நிகழ்விலும், ஏன்னா கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த மாணவியின் வயது பதினேழு, அதே போல கோயம்புத்தூரில் நடந்த இந்த கொலை, இந்த சம்பவத்திலும் நடந்த அந்த மாணவியின் வயது பதினேழு, அதே பனிரெண்டாம் வகுப்பு முடித்து வந்த ஒரு மாணவி. இதே போல ஒரு சம்பவம் நடந்து அதை பார்க்கும்போது பல அதிர்ச்சியான விஷயங்கள், பல திடுக்கிடும் ஒரு உண்மைகள் எல்லாம் வெளியே வந்துச்சு. இது தொடர்ந்து ஆஹ் இந்த சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில நம்ம வந்து பார்க்கும்போது நானும் ஆஹ் முன்னாடி வந்து அந்த பள்ளிக்கு எதிராக நம்ம நினைத்தாலும் பின்னாடி வந்து அதன் உண்மைத்தன்மை தெரிஞ்சு அதற்கு ஆதரவு தெரிவித்து வந்தேன். ஆனா இந்த பதிவை நம்ம பார்க்கும்போது நமக்குமே வந்து பல கேள்விகள் எழுந்து பல சந்தேகங்கள். இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வணக்கம் வணக்கம், நான் நான் பி கே. இப்போ முதல் விஷயத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். என்னன்னா, கோயம்புத்தூர்ல ஜூலை இருபத்தி மூணு ஆஹ் அதே அதிகாலைன்னு சொல்ல முடியாது, அதிகாலைன்னு சொல்லலாம். அதிகாலை வந்து ஒரு ஏழே முக்கால் மணிக்கு அந்த மாணவியின் தாய் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அது அங்கேயும் அதே மாதிரி ஒரு பெண், அவங்க தம்பி. அந்த பெண்ணுக்கு வந்து காலேஜ் போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அந்த சின்ன பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு டிஃபன் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. ஒரு பத்தரை மணி இருக்கும். பத்தரை மணிக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு. என்ன வருது அப்படின்னா, உங்களுடைய மகள் இறந்து விட்டாள், தற்கொலை செய்து கொண்டாள் அப்படின்னு. அவங்க அம்மா வந்து ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி என்னன்னா, விளையாடாதீங்க, ஒருத்தர் கிட்ட இருந்து கால் வருது. அது யாரு என்னங்கிறதெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். ஒருத்தர் கிட்ட இருந்து கால் வருது. அவங்க கிட்ட வந்து விளையாட விளையாடாதீங்க, என் பொண்ணு நான் இப்பதான் நான் பார்த்துட்டு வந்தேன், வீட்டுல தானே இருந்தா, நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகுது, வீட்டுலதான் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் என் பொண்ணு வந்து உங்ககிட்ட விளையாடுறதுக்காக சொல்ல சொல்லியிருக்காளா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க, உங்க பொண்ணு தற்கொலை செஞ்சுட்டா போல, நாங்க தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒன்றும் புரியல. அவங்க அம்மா வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க, ஒன்றும் புரியல. அவங்க வந்து கட் பண்றாங்க கட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு கால் வந்து திரும்ப திரும்ப அவங்க அம்மாவுக்கு போகுது. அவங்க அம்மா எடுக்கல. அந்த முக்கியமான இடத்துல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து திரும்பியும் அவங்களுக்கு கூப்பிடுறாங்க. அந்த ஃபோன் பண்ணார் இல்லையா, அவருக்கு கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு கூப்பிடும் போது என்னங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி வந்து உங்க பொண்ணு தற்கொலை செஞ்சுட்டா, நாங்க தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம், தூக்கிட்டு போற வழியில வந்து நாக்க கடிச்சு உங்க பொண்ணு இறந்துட்டா, நீங்க உடனே கிளம்பி பாலக்காடு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாலக்காடுல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க அப்படின்னு. இவங்க அம்மா வந்து ஒண்ணுமே புரியல, அடிச்சு புடிச்சு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல இருந்து கால் பண்றாங்க. ஹாஸ்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த ஃபோன் பண்ணார்ல அந்த நபர் வந்து அங்கே இல்லை. அதுக்கு பதிலா வந்து இன்னொரு நபர், ஆஹ் இன்னொரு நபர்னு சொல்றதுக்கு முன்னாடி டாக்டர் வந்து அங்க இருக்காங்க. டாக்டர் கிட்ட போய் இவங்க அம்மா வந்து கேட்கறாங்க, என் பொண்ணு பேர் சொல்லி, என் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்டர் சொல்றாங்க, உங்க பொண்ணு வந்து இறந்துட்டா, உங்க பொண்ணு வந்து மார்ச்சரி மார்ச்சரியில வச்சுட்டோம். இந்த சம்பவம் நடந்த டைம் வந்து அஞ்சு பத்து, உங்க அஞ்சு மணியோட வந்து மார்ச்சரி வந்து க்ளோஸ் ஆயிரும், ஆஹ் நீங்க நாளைக்கு காலையில வாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அம்மா வந்து ஒரே பதட்டம் அடைஞ்சு அழுகுறாங்க, என் பொண்ணை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து டாக்டர் வந்து அனுமதிக்கல, ஏன்னா வந்து டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து அங்கேயே இருக்கிறாங்க, விடிய விடிய அங்கேயே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் பண்றாங்க.
போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இன்னொன்னு சொல்லணும். என்னன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வராரு. அந்த நேரம் அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்காமா. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு டைம் ஆஹ் ஒரு இடத்துல, அது எந்த இடம்னா, திரும்ப வந்து இவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு ஒரு ஃபோன் வருது. ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, அதே நபர் வந்து இந்த மாதிரி வந்து நான் நீங்க திரும்பி வர வழியில, பாலக்காடு வர வழியில வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நான் இருக்கேன், நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வரும்போது வாங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சிடுறாரு. திரும்பவும் இவங்க என்ன பண்றாங்க, திரும்ப வர வழியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வெளியே நிற்கும் போது மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்க சமயத்துல வந்து ஒருத்தர் வந்து கொடை எடுத்துட்டு வர்றாரு. அந்த கொடை எடுத்துட்டு வர்றவர் வந்து பக்கத்துல நின்றுட்டு நீங்க தான் வந்து அந்த பொண்ணோட அம்மாவான்னு கேக்குறாங்க. ஆமான்னு இந்த அம்மா சொல்றாங்க. அப்ப வந்து எதா இருந்தாலும் இப்ப பிரச்சனை பண்ணாதீங்க, நாளை காலையில போஸ்ட்மார்ட்டம் நடக்கும், போஸ்ட்மார்ட்டத்துல எல்லாமே எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவங்க அம்மாக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா வந்து பெண்ணை இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கவலை, அழு அழு அழுதுட்டு இருக்கிறது, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க என்ன பேசுறாங்க எது பேசுறாங்க ஒன்றும் புரியல. சரி இவங்க கேட்டு கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனோன்னா ரெக்கார்டு ஃபைல் பண்றாங்க, அதாவது ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. என்ன நடந்துச்சு, நீங்க யாரு, எங்க இருந்தீங்க எல்லாம் கேட்டுட்டு ஃபைல் பண்றாங்க. உங்க பொண்ணு ஏன் தற்கொலை செய்து கொண்டார், நோக்கம் ஏதாவது இருக்கா, உங்க பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் கேட்கறாங்க. கேட்டுட்டு ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்து எழுதி இவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிடுறாங்க. கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒண்ணும் புரியல, இவங்களும் வெயிட் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில நடக்குது. அடுத்த நாள் காலையில பத்தரை மணிக்கு போஸ்ட்மார்ட்டத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிவடையுது. வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட், அதாவது சொல்றாங்க என்ன காரணம் அப்படிங்கிறது, ஹேங்கிங் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஹேங்கிங் அப்படின்னா தூக்கு போட்டுட்டாங்க உங்க பொண்ணு அப்படிங்கிற மாதிரி, கழுத்து ஆஹ் நெரிக்கப்பட்டு அப்படிங்கிறதுல கழுத்துல வந்து ஏதோ ஒண்ணு போட்டு ஆஹ் அழுத்தி அதனால மூச்சு திணறி ஆஹ் இறக்குறாங்க, இறந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க அம்மாவுக்கு ஒண்ணும் புரியல, என்ன என்ன என் பொண்ணை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே பார்த்துட்டு போனேன், வீட்டுல தானே இருந்தா, திடீர்னு வந்து ஏன் தற்கொலை செய்து கொண்டா அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆஹ் என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றும் தெரியல. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெண்ணை வந்து போஸ்ட்மார்ட்டம்ல இருந்து கொண்டு வழி கொண்டு வராங்க. ரிப்போர்ட் இவங்கெல்லாம் வந்து கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின் உடலை போய் அடக்கம் செய்ய போறாங்க. அடக்கம் செய்ய போகும்போது இவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ இவங்க வந்து கிறிஸ்துவர் கிறிஸ்துவர் முறைப்படி அடக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் எடுத்துட்டு போறாங்க. அந்த பாக்ஸ்ல வைக்கிறாங்க. பாக்ஸ்ல வச்சுட்டு ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்படி இருந்தாலும் என் பெண்ணை வந்து இந்த மரணத்துக்கு வந்து சந்தேகமா இருக்கு, எப்படி இருந்தாலும் தோண்டி எடுத்து நான் பின்னாடி ஆஹ் இதனோட உண்மைத்தன்மையை அறி அறிஞ்சுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து பாக்ஸ்குள்ள வச்சு அடக்கம் பண்றாங்க.